தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். சவுதி குடிமகன் ஒருவருக்கு நிதி மோசடி செய்த குற்றத்திற்காக சிறை தண்டனையுடன் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. 14 விளையாட்டு அணிகளை தனியார் மயமாக்குவதாக சவுதி அரேபியா அறிவித்துள்ளது. பெரும்பாலான சவுதி நகரங்களில் மேற்பரப்பு வெப்பநிலை மற்றும் மழை அதிகரிக்கும் என்று தேசிய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. வீட்டுப் பணியாளர்கள் தொடர்பான விதிமுறைகளை மீறியதாக முதலாளிகளுக்கு மனிதவள அமைச்சகம் அபராதம் விதித்துள்ளது. முஹர்ரம் 1 அன்று புதிய கிஸ்வாவால் புனித காபா அலங்கரிக்கப்பட உள்ளது. 2024 முதல் பாதியில் 2,20,000 சவுதியர்கள் வேலைவாய்ப்பு ஆதரவை பெற்றனர். 16,500 சவுதிகள் தொழிலாளர் சந்தையில் முதன்முறையாக இணைந்துள்ளனர். புகழ்பெற்ற உலகளாவிய திறமையாளர்களுக்கு சவுதி அரேபியா குடியுரிமை வழங்குகிறது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் பரிந்துரைகளை சவுதி அரேபியா ஏற்றுள்ளது. விரிவான செய்திகள். சவுதி அரேபிய நீதிமன்றம் நம்பிக்கை மீறல் மற்றும் நிதி மோசடி சட்டத்தை மீறிய குற்றத்திற்காக ஒரு நபருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 1 மில்லியன் ரியால் அபராதமும் விதித்துள்ளது. விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டவர் தனது ஷெல் நிறுவனம் மூலம் பாதிக்கப்பட்டவர்களை ஏமாற்றி நிதி முதலீடு செய்து 18 மில்லியன் ரியால்கள் வசூலித்ததாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ஒரே செயல்பாட்டை பயிற்சி செய்யும் நிறுவனங்களில் ஒன்றின் பெயரில் உள்ள ஒற்றுமையை பயன்படுத்தி இது நடந்தது. முதலீட்டு முறைகளை சரிபார்க்கவும் நிறுவனங்களின் நம்பகத்தன்மையை சரிபார்க்கவும் மோசடி நடவடிக்கைகளுக்கு எதிராக விழிப்புடன் இருக்கவும் பொது வழக்கறிஞர் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. மற்றவர்களின் பணத்தை பறிப்பதற்காக ஏதேனும் மோசடி வழிகளில் ஈடுபடுபவர்கள் கடுமையான குற்றவியல் பொறுப்புக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்று நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. விளையாட்டுக் கழகங்கள் முதலீடு மற்றும் தனியார் மயமாக்கல் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தில் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த 6 கழகங்கள் உட்பட 14 விளையாட்டு அணிகள் தனியார் மயமாக்கப்படும் என விளையாட்டு அமைச்சகம் அறிவித்துள்ளது. Al Julbi, Al Nahda, Al Okhdood, Al Ansar, Al Orooba மற்றும் அல் கோலுத் ஆகிய 6 விளையாட்டுக் கழகங்கள் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கு தனியார் மயமாக்கப்பட்டும் முதலீட்டாளர்கள் NCP இணையதளத்தில் ஆகஸ்ட் 2024 தொடங்கும் முதல் தொகுதி கிளப்புகளுக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்த 8 கிளப்புகளான Al Shola, Hajar, Al Najma, Al Riyadh, Al Rawdah, Jeddah, Al Taraji மற்றும் அல் சஹேல் ஆகியவை வரிசையாக முடிக்கப்படும். இந்த முயற்சி தேசிய தனியார் மயமாக்கல் மையத்துடன் இணைந்து சவுதி விஷன் 2030 நோக்கங்களை அடைவதையும் விளையாட்டுத் துறையில் வணிக பங்கேற்பை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த திட்டம் 2 தடங்களுடன் தொடங்கியது. வணிகங்கள் மற்றும் மேம்பாட்டு நிறுவனங்களுக்கு உரிமை பரிமாற்றத்திற்கு ஈடாக விளையாட்டுக் குழுக்களில் முதலீடு செய்ய அனுமதி வழங்குதல். 8 கிளப்புகள் இதில் ஈடுபட்டுள்ளன.
இரண்டாவது தடம் தொடங்கப்பட்டது. தனியார் மயமாக்கலுக்காக பல விளையாட்டுக் கழகங்களை வழங்கியது. இரண்டாவது கட்டத்தில் 6 கிளப்புகளை வழங்குகிறது. மேலும் பலவற்றை பின்பற்றி உள்ளூர் மற்றும் சர்வதேச நிறுவனங்களின் ஆர்வத்தை பதிவு செய்தது. விளையாட்டுக் குழுக்களுக்கு நிதி நிலைத்தன்மையை அடைவதற்கும் தொழில்துறையை மேம்படுத்துவதற்கும் வணிக உறவுகளை மேம்படுத்துவதற்கும் அமைச்சின் அர்ப்பணிப்பை இத்திட்டம் வெளிப்படுத்துகிறது. 2024ஆம் ஆண்டு ஜூன் முதல் ஆகஸ்ட் வரையிலான கோடை காலத்தில் சவுதியின் பெரும்பாலான பகுதிகளில் சராசரி மேற்பரப்பு வெப்பநிலையில் 80% அதிகரிக்கும் என தேசிய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழை 70% எட்டும். அல்பஹா, ஆசீர், ஜசான், நஜ்ரான் மற்றும் மெக்கா மலைப்பகுதிகளில் கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை மாதத்தில் ஹைல், காசிம், அல்ஜூஃப் மற்றும் வடக்கு எல்லைகள் மற்றும் மதீனா, தபுக் பகுதிகளில் 2 டிகிரி வரை வெப்பநிலை உயரும் என்று அறிக்கை எதிர்பார்க்கிறது. வடக்கு எல்லைகள், ரியாத், கிழக்கு மாகாணம், மதீனா மற்றும் தபுக் ஆகிய பகுதிகளில் ஆகஸ்ட் மாதத்தில் வெப்பநிலை 2 டிகிரி வரை அதிகரிக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாதத்தில் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் இயல்பை விட அதிக மழை பெய்யும் என்று அறிக்கை கணித்துள்ளது. வீட்டு பணியாளர்களின் விதிமுறைகளை மீறியதற்காக 23 முதலாளிகளுக்கு அபராதம் விதித்துள்ளதாக மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் அறிவித்துள்ளது. மூன்றாம் தரப்பினருக்கு வீட்டு தொழிலாளர் சேவைகளை வழங்குதல், தொழிலாளர்களை சுதந்திரமாக வேலை செய்ய அனுமதித்தல் மற்றும் அவர்களுக்கு உடன்படாத வேலைகளை வழங்குதல் உள்ளிட்ட மீறல்களை முதலாளிகள் செய்வது கண்டறியப்பட்டது. வாடிக்கையாளர் கொடுப்பனவுகளை திரும்பப் பெறாதது மற்றும் முதலாளியின் புகார்களை தீர்க்காதது உள்ளிட்ட ஆட்சேர்ப்பு விதிகளுக்கு இணங்காததற்காக 9 ஆட்சேர்ப்பு அலுவலகங்களின் உரிமங்கள் அமைச்சகத்தால் இடைநீக்கம் செய்யப்பட்டன. MHRSD ஆனது ஆட்சேர்ப்பு துறை விதிமுறைகளுக்கு இணங்குவதையும் முதலாளிகளின் உரிமைகளை பாதுகாப்பதையும் முசான் தளத்தின் மூலம் துறையை மேம்படுத்துவதையும் உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை செயல்படுத்தி வருகிறது. ஆட்சேர்ப்பு துறை மீறல்கள் 9200028666 என்ற தொலைபேசி எண் அல்லது மொபைல் சாதனங்களில் உள்ள முசான் பயன்பாட்டின் மூலம் புகார் அளிக்குமாறு அமைச்சகம் தனிநபர்களை வலியுறுத்தியுள்ளது. முஹர்ரம் 1 1446 அன்று புனித காபா புனித கிஸ்வாவால் அலங்கரிக்கப்படும். 159 தொழில்நுட்ப வல்லுநர்கள் மற்றும் கைவினை கலைஞர்கள் பங்கேற்கின்றனர். பழைய கிஸ்வா அகற்றப்பட்டு 4 பக்கமும் கதவு திரைச்சீலையும் கொண்ட புதிய கிஸ்வாவை கட்டி காபாவின் 4 பக்கங்களும் தனித்தனியாக உயர்த்தப்பட்டு பழைய பக்க கயிறுகள் அவிழ்க்கப்படும். 200க்கும் மேற்பட்ட திறமையான சவுதி கைவினைஞர்கள் மற்றும் நிர்வாகிகள் மெக்காவில் உள்ள கிங் அப்துல் அஜீஸ் வளாகத்தில் புதிய புனித காபா கிஸ்வாவை உருவாக்க அயராத முயற்சிகளை மேற்கொண்டனர். புனித காபாவின் ஒரு பக்கத்தை உள்ளடக்கிய 4 துண்டுகளை கொண்ட கிஸ்வாவுக்கு 1000 கிலோ மூலப்பட்டு, 120 கிலோ தங்க கம்பி மற்றும் 100 கிலோ வெள்ளி கம்பி ஆகியவை தேவைப்படும். கிஸ்வாவின் உயரம் 14 மீட்டர், அதன் மேல் மூன்றில் 95 சென்டிமீட்டர் அகலம், 47 மீட்டர் நீளமும் கொண்ட ஒரு பெல்ட் உள்ளது. இது இஸ்லாமிய அலங்காரத்தின் சதுரத்தால் சூழப்பட்ட 16 துண்டுகளை கொண்டுள்ளது.
சவுதி மனிதவள மேம்பாட்டு நிதியம் 2024 முதல் பாதியில் 2,20,000 சவுதி ஆண்களும் பெண்களும் 2.3 பில்லியன் ரியால் மதிப்பிலான வேலைவாய்ப்பு ஆதரவை பெற்றுள்ளனர். தனியார் துறை நடவடிக்கைகளில் இளம் சவுதி ஆண்கள் மற்றும் பெண்களின் தொழில்முறை நிலைத்தன்மை மற்றும் பங்கேற்பை மேம்படுத்துவதை இந்த தயாரிப்பு நோக்கமாக கொண்டுள்ளது. திட்டத்தில் நிதி உதவியின் சதவீதம் 30 முதல் 50% வரை இருக்கும். தனியார் நிறுவனங்களும் நிதியத்தின் மின்னணு இணையதளமான hrdf.org.sa என்ற இணைப்பின் மூலம் ஆதரவுக்கான கோரிக்கைகளை சமர்ப்பிக்கலாம். சவுதியின் ஆண்கள் மற்றும் பெண்களின் திறன்களை மேம்படுத்துவதையும் தொழிலாளர் சந்தையில் பங்கேற்பதை அதிகரிப்பதையும் சவுதிமயமாக்கலில் தனியார் துறை பங்களிப்பை தூண்டுவதையும் சவுதி மனிதவள மேம்பாட்டு நிதியம் நோக்கமாக கொண்டுள்ளது. புள்ளி விவரங்களுக்கான பொது ஆணையம் வெளியிட்ட அறிக்கையின்படி ஜூன் மாதம் 16,500 சவுதி குடிமக்கள் உள்ளூர் தொழிலாளர் சந்தையில் முதல் முறையாக இணைந்துள்ளனர். ஜூன் மாதத்தில் தனியார் துறையில் பணிபுரியும் குடிமக்களின் மொத்த எண்ணிக்கை 2.3 மில்லியனை தாண்டியுள்ளது. இவர்களில் 1.4 மில்லியன் ஆண்கள் மற்றும் 9,57,000 பேர் பெண்கள் உள்ளனர். தனியார் துறையில் பணிபுரியும் வெளிநாட்டினர் மொத்த எண்ணிக்கை சுமார் 9 மில்லியனை எட்டியது. இதில் 8.7 மில்லியன் ஆண்கள் மற்றும் 3,76,000 பேர் பெண்கள் அடங்குவர். தேசிய தொழிலாளர் கண்காணிப்பு அமைப்பு சவுதி தொழிலாளர் சந்தையில் தனியார் துறை ஊழியர்களின் புள்ளி விவரங்கள் பற்றிய விரிவான அறிக்கையை வெளியிட்டது. 2023ஆம் ஆண்டின் நான்காவது காலாண்டில் இருந்த 7.8% ஒப்பிடும்போது 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் 7.6% சரிவை பதிவு செய்துள்ளது. மே இறுதி வரை தனியார் துறையில் மொத்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை சுமார் 11.3 மில்லியனை எட்டியது. இதில் ஆண்களின் எண்ணிக்கை 1.3 மில்லியனை எட்டியது. பெண்களின் எண்ணிக்கை 9,71,000 எட்டியது. தனியார் துறையில் பணிபுரியும் வெளிநாட்டினரின் மொத்த எண்ணிக்கை சுமார் 9 மில்லியன் ஆகும். இதில் 8.6 மில்லியன் ஆண்கள் மற்றும் 3,71,000 பேர் பெண்கள் உள்ளனர். பல விஞ்ஞானிகள், மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், தொழில் முனைவோர் மற்றும் புகழ்பெற்ற திறமையாளர்களுக்கு சவுதி குடியுரிமை வழங்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பல்வேறு துறைகளில் உள்ள உலகளாவிய திறமையாளர்களை ஈர்க்கும் நாட்டின் முன்முயற்சியுடன் இந்த அறிவிப்பு ஒத்துப்போகிறது. 2021ஆம் ஆண்டில் இத்துறைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறந்த திறமையாளர்களின் முதல் குழுவிற்கு சவுதி குடியுரிமை அரசாணை வழங்கியது. ஹெவல்யூஷன் அறக்கட்டளையின் அமெரிக்க தலைமை நிர்வாக அதிகாரியான மெஹ்மூத் கான் சுகாதார அறிவியலுக்கான அவரது பங்களிப்புக்காக அங்கீகரிக்கப்பட்டவர். சிங்கப்பூர் வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க விஞ்ஞானி ஜாக்கியே ரூயிங்குக்கும் சவுதி குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. மேம்பட்ட அறிவியல் நிபுணத்துவம் மற்றும் பயோ இன்ஜினியரிங் மற்றும் நானோ பொருட்களுக்கான பங்களிப்புக்காக லெபனான் விஞ்ஞானி நவீன் கஷாப் சவுதி குடியுரிமையுடன் கௌரவிக்கப்பட்டார். சுற்றுச்சூழல் அறிவியல் மற்றும் உப்பு நீக்கம் தொழில்நுட்பங்களில் தனது நிபுணத்துவத்திற்காக பிரெஞ்சு விஞ்ஞானி நோரடின் கஃபோர் அங்கீகரிக்கப்பட்டுள்ளார். சவுதி மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் டாக்டர் ஹாலா அல் துவைஜ்ரி மனித உரிமைகள் பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டில் மிக உயர்ந்த சர்வதேச தரத்தை நிலைநிறுத்தி சவுதி அரேபியாவின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். உலகளாவிய மனித உரிமைகள் மேம்பாட்டிற்கான முக்கியமான கருவியான உலகளாவிய கால ஆய்வு பொறிமுறையில் நாட்டின் பங்கை எடுத்துக்காட்டி ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலுடன் சவுதி அரேபியாவின் ஒத்துழைப்பை டாக்டர் அல் துவைஜ்ரி பாராட்டினார்.
டாக்டர் அல் துவைஜ்ரி சமத்துவம், உரையாடல், ஒத்துழைப்பு, நடுநிலைமை, புறநிலை மற்றும் மனித உரிமைகள் ஒத்துழைப்பில் வெளிப்படைத்தன்மை போன்ற கொள்கைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். யூனிவர்சல் பீரியடிக் ரிவ்யூவின் 4வது சுழற்சியில் இருந்து 80% பரிந்துரைகளை சவுதி அரேபியா ஏற்றுக்கொண்டது மனித உரிமைகளுக்கான அதன் உண்மையான அர்ப்பணிப்பை நிரூபிக்கிறது. கோவிட்-19 தொற்று நோயின் சவால்களுக்கு மத்தியிலும் சவுதி விஷன் 2030 150க்கும் மேற்பட்ட சட்டமன்ற, நிறுவன, நீதித்துறை மற்றும் மனித உரிமைகளில் நடைமுறை சீர்திருத்தங்களை டாக்டர் அல் துவைஜ்ரி வலியுறுத்தினார். சவுதி அரேபியாவின் மனித உரிமைகளுக்கான அர்ப்பணிப்பு அதன் தேசிய பார்வையில் வேரூன்றி உள்ளது என்று டாக்டர் அல் துவைஜ்ரி எடுத்துரைத்தார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 26 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 81 ரூபாய் 24 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 83 ரூபாய் 49 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 304 ரூபாய் 65 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்கவிலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 271 ரியால்கள், ஒரு பவுன் 2168 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 6700 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 53,600 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்கு saudi tamil media சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.